வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திருகோணமலை திருகோணமலை அழகிய ஒரு நகரம், இலங்கையில் அமைந்திருக்கின்ற அழகிய ஒரு நகரம். தமிழீழத்தின் ஒரு தலைநகரமாக பேசப்பட்ட ஒரு சிறந்த நகரம். இன்றைக்கு அதிக உல்லாச பிரயாணிகளை ஈன்று இழுத்திருக்கின்ற ஒரு நகரம். அங்கே தமிழர்களின் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் திருக்கோணேஸ்வரம், பத்திரகாளி அம்மன் கோயில், இப்படி பல கோயில்கள், சல்லி, இப்படி பல கோயில்களின் பிரசித்திகள் பிரசித்த தலங்கள் அமைந்திருக்கின்ற ஒரு இடம். பல பீச்சுகள், அதாவது சுற்றுலாத்துறைகளை கவரக்கூடிய பீச்சுகளை கொண்ட ஒரு இடம். தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்த ஒரு இடம். இதான் நாங்கள் மறக்க முடியாத ஒரு இடம். இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், காலப்போக்கிலே அந்த தமிழ் இனம் அதிகமாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தமிழினம் வாழ்ந்த அந்த பிரதேசத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு வித்தியாசமான அரசியல் கட்சிகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் ஒருவர் இன்றைக்கு டிப்யூட்டி மினிஸ்டராக இந்த அரசாங்கத்திலே foreign affairs deputy foreign employment மினிஸ்டராக இருக்கின்றார். அடுத்தவர் எங்களுடைய தமிழரசு கட்சியின் இரண்டாவது நிலையில் இருந்தவர் இன்றைக்கு சம்பந்தனுடைய இறப்பிற்கு பின்பாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். இங்கே பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும், இவர்கள் திருகோணமலைக்கு என்ன செய்திருக்கின்றார்கள்? அபிவிருத்தி திட்டம் சம்பந்தமாக, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக, தமிழர்களின் அதாவது தமிழர்களின் குடியிருப்புகள் சம்பந்தமாக, பாதுகாப்பு சம்பந்தமாக இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? முற்று முழுதாக நான் இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்றுமே செய்யவில்லை. அங்கே இருக்கின்ற சிங்கள முஸ்லீம் எம்பிமார்கள் அந்த சமுதாயத்திற்கு செய்ததை விட இவர்கள் ஒன்றுமே செய்யவில்லை. அவர்கள் அதிகமாக அந்த சமுதாயங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால், ஒரு ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு நாங்கள் பின்னோக்கி போனோம் என்று சொன்னால், தமிழன் தான் திருகோணமலையின் தல நிலையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு தரத்தில் இருந்தவர் இருந்தவர்கள். இன்றைக்கு முஸ்லீம்கள் அந்த இடத்தை கிட்டத்தட்ட பிடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட இல்லை, ஆல்மோஸ்ட் பிடித்து விட்டார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே எலெக்டட் பண்ணப்பட்ட முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம் சமுதாயத்திற்கு செய்ததை கூட எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு செய்யவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். அங்கே நாங்கள் நான் பிரித்து பேசவில்லை முஸ்லீம் தமிழ் என்று. முஸ்லீம்கள் எப்பொழுதும் முஸ்லீமாகத்தான் கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லீம்கள் தாங்கள் தமிழர்கள் என்று கதைப்பதில்லை. ஆகவே நாங்கள் இப்படித்தான் பேச வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இடமில்லை. இடமிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அழகான ஒரு ஏர்போர்ட்டை வைத்திருக்கின்றோம். அங்கே சைனா பே என்று சொல்லி ஒரு ஏர்போர்ட்டை வைத்திருக்கின்றோம். இலங்கை இலங்கை இலங்கையிலே இயற்கை துறைமுகம், உலகத்திலே மூன்றாவது நான்காவது இயற்கை துறைமுகம் எங்கட நாட்டில் தான் இருக்குது. திருகோணமலை இலங்கை நகரத்தில் தான் இருக்கின்றது. திருகோணமலையிலே இதையெல்லாம் வைத்து கொண்டு அங்கு படித்து பட்டம் பெற்ற இளைஞர்கள் இன்றைக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு கவலை அளிக்கின்றது. எவ்வளவு சீமேந்து ஃபேக்டரி இருக்கின்றது, பிரிமா மாவாலை இருக்கின்றது, இன்னும் எத்தனை தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு நகரம். இன்றைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னதான் செய்கின்றார்கள்? அண்ணா, எனக்கு தெ அண்ணா, அம்மா, அக்கா எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த எத்தனையோ இளைஞர்கள் படித்து பட்டம் பெற்று இன்றைக்கு வீதியில் நிற்கின்றார்கள். ஏதாவது ஒரு வேலை கிடைத்தால் காணுமென்ற நிலைமைக்குத்தான் திருகோணமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருகோணமலையில் இப்படி இருக்கு. யாழ்ப்பாணத்தை பற்றி நாங்கள் எந்த நாளும் கதைக்கின்றோம் கதைக்கின்றோம் கதைக்கின்றோம். ஆனால் திருகோணமலை பற்றி கதைப்பதில்லை. திருகோணமலை எடுத்தோம் என்று சொன்னால் ஒரு ஒரு சாப்பிடுவதற்கு கூட ஒரு டீசெண்டான ஒரு உணவகம் இல்லாத ஒரு நிலைப்பாடு தான் திருகோணமலையில் இருக்கின்றது. இருக்கின்றது உணவகங்கள் இருக்கின்றது, ஆனால் ஒரு டீசெண்டாக ஒரு குடும்பம் வெளிநாடுகளிலிருந்து வந்தால் போயிருந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு விலை அதிகமும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான விலையிலே சாப்பிடக்கூடிய ஒரு டீசெண்டான சுத்தமான ஒரு உணவகம் இல்லாத ஒரு இடமாகத்தான் இன்றைக்கு திருமலையும் காணப்படுகின்றது, திருகோணமலை. அது மட்டுமல்ல, எத்தனையோ குறைபாடுகள் இருக்கின்றது திருகோணமலையிலே, எத்தனையோ குறைபாடுகள் இருக்கின்றது. அந்த குறைபாடுகளை எல்லாம் நிறைவேற்ற தகுதி இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்களை திருகோணமலை மாவட்டத்திலே எலெக்டட் பண்ணி வைத்திருக்கின்றார்கள். குகதாசனுக்கு வந்து உடல்நிலை, உடல் சுகயீனங்கள் காரணங்களாக குகதாசனால் வெளியிலே சென்று முடிவுகள் எடுக்க முடியாது. குகதாசன் இருக்கின்ற அந்த கட்சியால் தமிழ் மக்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. என்பிபியிலே இப்பொழுது ஒருவர் வந்திருக்கின்றார், பிரே பிரேம் கேமச்சந்திரா பிரேம். அவருடைய அதாவது அவருடைய தக அப்பா வந்து அந்த காலத்து வைத்தியர் கேமச்சந்திரான்னு சொல்லி ஒரு ஃபேமஸான ஒரு வைத்திய சாலை திருகோணமலையில் இருந்து இருக்கின்றது, இன்றும் இருக்கின்றது. அவருடைய மகன்தான் கேமா பேரச்ச பிரேமச்சந்திரா என்று சொல்லி இன்றைக்கு அவர் ஒரு டிப்யூட்டி மினிஸ்டராக வந்திருக்கின்றார். எலெக்ஷன் நடந்த காலங்களிலே கன்வர்சிங்குக்கு அனுரகுமார திசநாயக்கா கிழக்கு மாகாணத்திற்கு வந்தார் என்று சொன்னால் அவருடைய மொழிபெயர்ப்பாளராக செயல்பட்டவர் இவர். அதற்காக இவருக்கு கொடுக்கப்பட்ட சன்மானம்தான் இந்த பிரதி அமைச்சர் என்கின்ற பதவி. இந்த பிரதி அமைச்சர் இந்த பதவியை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இவ்வளவு கா நாளும் என்ன திருகோணமலைக்கு இவர் செய்திருக்கின்றார் என்று நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. மக்களுக்காக அவர்கள் கதைக்கின்றார்கள், அந்த அன்றாட உதவிகளை செய்கின்றார்கள். ஒரு ஒரு திடம்பரமான திடகாத்திரமான எந்த ஒரு திட்டமும் இன்றைக்கு திருகோணமலைக்கு வரவில்லை. ஒரு அபிவிருத்தி சம்பந்தமாக, ஒரு மக்கள் சம்பந்தமாக ஒரு நீர் தடாகம் திருகோணமலைக்கு உண்மையாக இப்பொழுது தேவைப்படுகின்றது. ஒரு நீர் தடாகம், ஸ்விம்மிங் பூல், மக்கள் பாவிக்கக்கூடிய பொது பாவனைக்கு விடக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று நிச்சயமாக கட்டப்பட வேண்டும். ஒரு தேசிய விளையாட்டு மைதானம் திருகோணமலையில் அமைக்க வேண்டும். அந்த தேசிய விளையாட்டு மைதானத்திலே எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். பயிற்சி கொடுத்து அவர்களையும் தேசிய விளையாட்டு வீரர்களாக நாங்கள் தயார்படுத்த வேண்டும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் நாங்கள் மைதானத்தை கட்ட வேண்டும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் தான் நோ, திருகோணமலையில் இருக்கின்றவர்களும் தமிழர்கள், திருகோணமலையில் இருக்கின்றவர்களும் சிங்களவர்கள், திருகோணமலையில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கும் நாங்கள் செய்ய வேண்டும். அவர்களும் தேசிய மட்டத்திலே ஒரு விளையாட்டு வீரர்களாக வரும்படியான வேலையை திருகோணமலை மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, எத்தனையோ வேலை திட்டங்களை கொண்டு வரலாம், எத்தனையோ ஃபேக்டரிகளை கொண்டு வரலாம், எத்தனையோ படித்த இளைஞர்கள் அங்கு வேலையில்லா இருக்கிறவர்களுக்கு வேலைகளை கொடுத்து அந்த மாவட்டத்தை இன்னும் திறம்பட நடத்த வேண்டும். அதை நடத்தக்கூடிய கெப்பாசிட்டியில் இவர்கள் இல்லை என்பதுதான் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. இதை நான் ஏன் போடுகின்றேன் என்று சொன்னால், நானும் ஒரு திருகோணமலையைச் சேர்ந்தவன் என்பதாலும் திருகோணமலைக்கு அதிக தரம் சென்று வந்ததாலும் எனக்கு மிகவும் கவலை அளிக்கக்கூடிய சம்பவங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றபடியினால் இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செய்து நீங்கள் இதை கவனத்துக்கு கொண்டு வந்து இவர்களை இவர்கள் தங்களுடைய வேலைகளை பொறுப்பாக செய்து மக்கள் சேவை என்று சொல்லுகின்றார்கள். அந்த மக்கள் சேவையை மகத்தாக செய்ய வேண்டும் என்று தான் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். அருமையான ஒரு ஒரு நகரம், அது மேம்பட வேண்டும். அந்த நகரத்திலே போட்டதெல்லாம் விளங்கும், பணம் விளங்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழிற்சாலைகளை கொண்டு வரலாம், வெளிநாட்டுகளை வெளிநாடுகளை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை உருவாக்க வைக்கலாம். எவ்வளவோ திட்டங்கள் இருக்கின்றது. அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு சரிவர பயன்படுத்தினால் எங்களுடைய ஏர்போர்ட்டை, சைனா பே ஏர்போர்ட்டை விஸ்தரிக்கலாம். லோக்கலிலே இருந்து எத்தனையோ ஃப்ளைட்டுகளை கொண்டு வந்து ஆட்களை இறக்கலாம், எத்தனையோ வேலைகளை செய்யலாம், ஃப்ளைட்டாலேயே எத்தனையோ வியாபாரங்களை உருவாக்கலாம். இதெல்லாம் செய்யா செய்யாமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தான் எனக்கு தெரியவில்லை. அன்பான தமிழ் மக்களே, திருகோணமலையில் வாழுகின்ற தமிழ் மக்களே, நிச்சயமாக நீங்கள் எனக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த இவர்களுக்கு இந்த இந்த யூடியூப் சேனலின் ஊடாக இவர்களுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்தி இந்த வேலை இல்லாத இளைஞர்கள் தான் என்னுடைய முதல் கவலை. இந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.